ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் காஸ்பல் பிரேயர் மினிஸ்ட்ரியின் சார்பாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வாழ்த்துதலை அன்போடு கூட பகிர்ந்து கொள்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு உலகம் முழுவதும் இயேசு உயிர்த்தெழுந்த தினத்தை நினைவு கூர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இயேசு உயிர்த்தெழுந்தது உலகத்தில் அதிசயமான ஒரு காரியம். ஏனெனில் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் பிறந்தார்கள், வாழ்ந்தார்கள், மரித்தார்கள். ஆனால் அவர்கள் மீண்டும் எழவில்லை. ஆனால் இயேசுவோ அவர் பிறந்தார், அவர் பாடுபட்டார், அவர் மரித்தார், மீண்டும் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இந்த உலகத்தில் அவருடைய கல்லறை மாத்திரம்தான் இன்றைக்கும் திறந்திருக்கிறது. அவருடைய கல்லறையே அதற்கு சாட்சி கொடுக்கிறது. அவருடைய கல்லறையே பேசுகிறது, அவர் இங்கே இல்லை. பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் பிறப்பு ஒரு அதிசயம், ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பு ஒரு அதிசயம். அந்த அதிசயமான தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம், தூதன் அந்த பெண்களை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். ஆண்டவரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, இயேசு உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கும் அவர் ஜீவனோடு இருக்கிறார். அந்த இயேசு மரித்த இயேசு அல்ல, மரித்த இயேசு உயிர்த்து விட்டார். அந்த இயேசு சாதாரண மனிதனை போல் அல்ல, அவர் ஜீவனோடு இருக்கின்ற ஒரு தெய்வம். அந்த தெய்வம் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள். தெரியுங்களா? ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, பயப்படாதிருங்கள். அதுவும் முதல்ல யாருக்கு சொன்னார் அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு தான். ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, மார்க்கு பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானார். அவளிடத்திலிருந்து அவர் ஏழு பிசாசுகளை துரத்தி இருந்தார். பார்த்தீங்களா? இயேசு உண்மையான தேவன், அவர் உயிரோடு இருக்கிற தேவன். அதனால் இன்றைக்கு அநேக காரியங்களை குறித்து நீங்கள் பயப்படுறீங்களா? அநேக காரியங்களை குறித்து சோர்ந்து போகிறீங்களா? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, சோர்ந்து போகாதீங்க, பயப்படாதீங்க, நான் உயிரோடு இருக்கிறேன் அப்படிங்கிறார். ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார்னா உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் வெற்றியை கொடுக்கிற தேவன், நமக்கு சமாதானத்தை கொடுக்கிற தேவன், அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்த தேவன். அவர் யூத குலத்தில் பிறந்திருந்தாலும் அவர் மரித்தது நிமித்தமாக, சிலுவையில் அடிக்கப்பட்டது நிமித்தமாக புறஜாதிகளான நம்மை ஆண்டவரோடு ஒப்புரவாக்கினார். எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா, தேவன் செய்தார். அதனால் இன்றைக்கு ஆண்டவர் இயேசுவின் உயிர்த்தெழுதலை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் உங்களை பார்த்து, நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், பயப்படாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள், ஆண்டவர் இன்றைக்கு அவர் உயிரோடு இருக்கிறார். அதனால் எந்த காரியமாக இருந்தாலும் தேவனிடத்தில் ஒப்பு கொடுங்க, அவர் பார்த்து கொள்வார். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உலகம் முழுவதும் உம்முடைய உயிர்த்தெழுந்த நாளை நினைவு கூர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த வேளையில் நாங்களும் ஆண்டவரே உம்மை விசுவசிக்கிறோம். எங்களுக்காக பிறந்தீர், எங்களுக்காக மரித்தீர், எங்களுக்காக உயிர் தெழுந்தீர் அப்பா. ஆண்டவரே, நீர் உயிர்த்தெழுந்து எங்களை பார்த்து பயப்படாதிருங்கள் என்று சொன்னீர் ஆண்டவரே. தகப்பனே, எங்களுடைய பயம், எங்களுடைய சாபம், எங்களுடைய கண்ணீர், எங்களுடைய துக்கம், எங்களுடைய வேதனை எல்லாவற்றையும் மாற்றுவதற்காக நீர் எங்களை பார்த்து பயப்படாதே என்று சொல்லுகிறீரே, நன்றி அப்பா. இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய பயத்தையும் மாற்றுவீராக, தோல்விகளை ஜெயமாய் மாற்றுவீராக, துக்கங்களை மாற்றுவீராக. உம்முடைய உயிர்த்தெழுதலில் ஒவ்வொருவரும் ஆண்டவரே பங்கு கொள்ள, ஆண்டவரே அதை அனுபவிக்க கிருபை தருவீராக. அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை ஒவ்வொரு சரீரத்துக்குள்ளும் இறங்குவதாகப்பா, இறங்குவதாக. நீர் அப்படியே செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இயேசுவின் உயிர்த்தெழுந்த வாழ்த்துக்களை உங்கள் ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்து கொள்கிறோம். நீங்களும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். God bless you.
மரித்த இயேசு உயிர்த்து விட்டார், அல்லேலூயா. மன்னன் இயேசு ஜீவிக்கிறார், அல்லேலூயா. மரித்த இயேசு உயிர்த்து விட்டார், அல்லேலூயா. மன்னன் இயேசு ஜீவிக்கிறார், அல்லேலூயா. அல்லேலூயா ஜீவிக்கிறார், அல்லேலூயா அல்லேலூயா ஜீவிக்கிறார், அல்லேலூயா ஜீவிக்கிறார், அல்லேலூயா அல்லேலூயா ஜீவிக்கிறார். மரணம் அவரை தடுத்து நிறுத்த முடியவில்லையே, கல்லறையோ கட்டி காக்க முடியவில்லையே. மரணம் அவரை தடுத்து நிறுத்த முடியவில்லையே, கல்லறையோ கட்டி காக்க முடியவில்லையே. யூத சிங்கம் கிறிஸ்து ராஜா வெற்றி பெற்றாரே. யூத சிங்கம் கிறிஸ்து ராஜா வெற்றி பெற்றாரே. சோர்ந்து போன மகனே நீ துள்ளி பாடிடே. சோர்ந்து போன மகளே நீ துள்ளி பாடிடே. அல்லேலூயா ஜீவிக்கிறார். அல்லேலூயா அல்லேலூயா ஜீவிக்கிறார். அல்லேலூயா ஜீவிக்கிறார். அல்லேலூயா அல்லேலூயா ஜீவிக்கிறார். கண்ணீரோடு மறியல் போல அவரை தேடுவோம். கர்த்தரேசு நமக்கு இன்று காட்சி தருவார். கண்ணீரோடு மறியல் போல அவரை தேடுவோம். கர்த்தரேசு கா நமக்கு இன்று காட்சி தருவார். கனிவோடு பெயர் சொல்லி அழைத்திடுவார். கனிவோடு பெயர் சொல்லி அழைத்திடுவார். கலக்கமின்றி காலமெல்லாம் காட்சி பகர்வோம். கலக்கமின்றி காலமெல்லாம் சாட்சி பகர்வோம். அல்லேலூயா ஜீவிக்கிறார். அல்லேலூயா அல்லேலூயா ஜீவிக்கிறார். அல்லேலூயா ஜீவிக்கிறார். அல்லேலூயா அல்லேலூயா ஜீவிக்கிறார். எம்மாவூர் சீடரோடு நடந்து சென்றார். இறைவார்த்தை போதித்து ஆறுதல் தந்தார். எம்மாவூர் சீடரோடு நடந்து சென்றார். இறைவார்த்தை போதித்து ஆறுதல் தந்தார். அப்பம் விட்டு கண்களையே திறந்து வைத்தார். அப்பம் விட்டு கண்களையே திறந்து வைத்தார். அந்த இயேசு நம்மோடு நடந்திடுவார். அந்த இயேசு நம்மோடு நடந்திடுவார். அல்லேலூயா ஜீவிக்கிறார். அல்லேலூயா அல்லேலூயா ஜீவிக்கிறார். அல்லேலூயா ஜீவிக்கிறார். அல்லேலூயா அல்லேலூயா ஜீவிக்கிறார்.